எப்படி ஒருவரின் ஆரோக்கியத்திற்கு அவர்களின் தனிப்பட்ட மற்றும் பல்வேறுபட்ட மரபணுக்கள் தான் காரணமோ, அதே போல்தான் இரத்த வகைகளும் ஒருவரின் ஆரோக்கியத்திற்கு காரணமாக இருக்கும். அந்த வகையில் ஒவ்வொருவரும் தங்களின் இரத்த வகைகளுக்கு ஏற்ற உணவை தேர்ந்தெடுத்து உட்கொள்ள வேண்டியது அவசியமாகும். எனவே ஒவ்வொருவரும் தங்களின் இரத்த வகையை தெரிந்திருப்பதோடு எந்த வகை உணவை உட்கொள்ள வேண்டும், எதை உட்கொள்ளக்கூடாது என்பதையும் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். சரி, இப்பொழுது இந்த வீடியோவில் இரத்த வகைகளும் அதற்கான சரியான டயட்டுகளையும் பற்றி விரிவாக காண்போம். ஓ இரத்த பிரிவு சாப்பிட வேண்டியவை. இந்த வகை இரத்த பிரிவினர் புரோட்டீன் நிறைந்த உணவுகளை அதிகம் உட்கொள்ள வேண்டும். அதற்கு ஆட்டிறைச்சி, சிக்கன், கடல் உணவுகள் மற்றும் காய்கறிகளில் பசலைக்கீரை, கேல் மற்றும் பிராக்கோலி போன்றவற்றை உட்கொள்ள வேண்டும். ஓ இரத்த பிரிவு தவிர்க்க வேண்டியவை. ஓ இரத்த பிரிவைச் சேர்ந்தவர்கள் கோதுமை மற்றும் தானியங்களை தவிர்க்க வேண்டும். மேலும் பட்டாணி, பீன்ஸ், வேர்க்கடலை மற்றும் பருப்பு வகைகளையும் தவிர்க்க வேண்டும். ஏனெனில் இவர்களுக்கு செரிமான பிரச்சனைகள் அதிகம் எழும். அது மட்டுமின்றி பால் பொருட்கள் மற்றும் முட்டை கூட இவர்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்தும். ஏ இரத்த பிரிவு சாப்பிட வேண்டியவை. இந்த வகையினர் சைவ உணவுகளை சாப்பிடுவதுதான் நல்லது. ஏனெனில் இவர்களின் செரிமான மண்டலமானது மிகவும் சென்சிட்டிவானது. இவர்கள் லேசான உடற்பயிற்சி மற்றும் அமைதிப்படுத்தும் செயல்களில் ஈடுபட்டாலேயே விரைவில் மன அழுத்தத்தை குறைப்பார்கள். இவர்கள் ஆப்பிள், பெரிப்பழங்கள், அத்திப்பழம், அவகோடா, பிரெட் மற்றும் பாஸ்தா போன்றவற்றை உட்கொள்ளலாம். மேலும் புரோட்டீன்களை இறைச்சியில் பெறுவதற்கு பதிலாக நட்ஸ் மற்றும் சோயா பொருட்கள் மூலம் பெறலாம். ஏ இரத்த பிரிவு தவிர்க்க வேண்டியவை. இந்த வகை இரத்த பிரிவினருக்கு செரிமான நொதிகள் அளவாக இருப்பதால் இவர்கள் சிக்கன், மீன், மாட்டிறைச்சி மற்றும் பன்றிக்கறி போன்றவற்றை அளவாக உட்கொள்ள வேண்டும். மேலும் இவர்கள் பால் பொருட்கள் மற்றும் மொச்சக்கொட்டை போன்றவற்றை தவிர்ப்பது நல்லது. பி இரத்த பிரிவு சாப்பிட வேண்டியவை. இந்த வகை இரத்த பிரிவினர் சகிப்புத்தன்மையுடனான செரிமான அமைப்பு கொண்டவர்கள். இவர்கள் இறைச்சி, பால் பொருட்களை நன்கு சாப்பிடலாம். அதிலும் மாட்டிறைச்சி, மீன், பச்சை காய்கறிகள் மற்றும் தானியங்கள் என்று எதை வேண்டுமானாலும் சாப்பிடலாம். பி இரத்த பிரிவு தவிர்க்க வேண்டியவை. இந்த இரத்த பிரிவினர் சிக்கன், சோளம், பருப்பு வகைகள் மற்றும் விதைகளை தவிர்ப்பது நல்லது. ஏபி இரத்த பிரிவு சாப்பிட வேண்டியவை. இந்த வகை இரத்த பிரிவு 1000 வருடங்கள் பழமையானவை. இந்த இரத்த பிரிவினரின் செரிமான பாதை மிகவும் சென்சிட்டிவாக இருக்கும். இவர்கள் பீன்ஸ், வான்கோழி, பருப்பு வகைகள், கடல் உணவுகள் மற்றும் பால் பொருட்களை உட்கொள்ளலாம். அது மட்டுமன்றி பழங்களான ஆப்பிள், தர்பூசணி, அத்திப்பழம் மற்றும் வாழைப்பழங்களை அதிகம் உட்கொள்வது நல்லது. ஏபி இரத்த பிரிவு தவிர்க்க வேண்டியவை. இந்த வகை இரத்த பிரிவினர் சிக்கன், மாட்டிறைச்சி மற்றும் பன்றி இறைச்சி, சோளம், ஆல்கஹால் மற்றும் கார்பன் போன்றவற்றை தவிர்ப்பது நல்லது. மேலும் இதுபோல பயனுள்ள வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.